எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நமக்கு வந்துட்டு என்ன மாதிரி கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலே மனசை தாங்கவே தாங்காது. நான் மட்டும்தான், நான் நான் தான் பாவம் பண்ணிருக்கேன், நான் மிச்சம் எல்லாரும் நல்லா இருக்காளே, என்னை மட்டும் ஏன் இந்த பாடுபடுத்துகிறேன், நான் என்ன பாவம் பண்ணினேன், அவள் அத்தனை பேரும் பாவம் பண்ணினவா கெடுதல் நினச்சவா எல்லாரும் நல்லா இருக்கா, நான் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஜென்ரலாக எல்லாருமே நம்ம எல்லாரும் நம்மளை அறியாமைக்கு கண்டிப்பான முறையில் பிரச்சனைகள் இருந்தால் ரொம்ப அளவுக்கு மிஞ்சி போயிடுதுன்னா கண்டிப்பாக நம்ம எல்லாருமே புலம்பத்தான் செய்வோம். அதே மாதிரி தான் பாலைவனத்தில் ஒரு பறவை ஒன்று இருந்ததாம். அது வந்துட்டு அங்கே ரொம்ப காஞ்சு ஒரு இலை கூடி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அதோட சிறகெல்லாம் ஒன்று ஒன்றா கீழே உதிர ஆரம்பிச்சுடுறது. வெள்ளம் கிடையாது, ரொம்ப காஞ்சு போய் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கின்றது. ஒன்றுமே இல்லாமல் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நம்ம உயிராக அட்லீஸ்ட் போ போயிட்டால் நம்ம நன்னா இருக்கலாமே, உயிரும் இன்னும் போகலையேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுக்கின்றோம். அப்போ அந்த பக்கமாக ஒரு வான தூதர் ஒருத்தர் போகிறார். அப்படி போகும்போது அவரை பார்த்து அந்த பறவை சொல்கிறது, என்னால் ரொம்ப முடியல, இன்னும் எத்தனை நாளைக்கு நான் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும்னு சொல்லி நீ மேலே போ பகவானை பார்க்க போகிற அல்லவா, நீங்கள் போய் கேட்டுண்டு வரும்போது நீக்கு என்னன்னு ஒரு தகவல் சொல்லிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அதை சொல்கிறது. அதே மாதிரி அவர் வந்துட்டு பகவான்கிட்ட போய் கேட்குறார். அவர் சொல்கிறார், எது நடந்தாலும் நன்மைக்கே, நன்றி தெய்வமே அப்படின்னு சொல்லி அதை சொல்லிக்கிட்டே இருக்க சொல்ல, இருந்தாலும் அவருக்கு தலையெழுத்து பிரகாரம் இன்னும் ஏழு பிறவிக்கு இந்த கஷ்டத்தை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார். அப்போ வந்துட்டு அவர் திரும்பி வரும்பொழுது இதெல்லாம் சொன்னாச்சுன்னா இது வருத்தப்படுமே அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன சொல்றார், இந்த வார்த்தையை நீ சொல்லு, சொன்னா நீ நன்னா இருப்பையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடார் பேசாம. அதுக்கப்புறமா அது திரும்பி ஒரு வாரம் கழிஞ்சிட்டு அவர் அங்கே வரும்போது சந்தோஷமா இருக்கு. அந்த பறவை கொஞ்சம் வெள்ளம் இருக்கு, ஒரு மாதிரி பறந்து பறந்து போயிட்டு போயிட்டு வருது, ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ சொன்ன வார்த்தையை நான் சொல்லின்னு இருக்கேன், நான் ரொம்ப இப்போ சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அது சொல்றது. நேராக அவர் மேலே போய் கேட்குறார். கேட்டோடனே நீங்கள் தான் சொன்னேன் ஏழு பிறவிக்கு அதுக்கு இன்னும் அந்த பிரச்சனை தீராது அப்படின்னு நீங்கள் சொன்னேன் சொன்னேளே, பட் இப்போ வந்துட்டு நான் இப்போ திரும்பி ஒரு ஏழு நாளையில நான் உங்களை பார்க்க திரும்பி வந்துட்டுருக்கேன். பட் இப்போ அது நன்னா சந்தோஷமாக பறந்துட்டுருக்கு, அங்கே நீர்நிலை வேற ஒன்று வந்திருக்கு, நன்னா இருக்கு, என்னால் ஒன்றுமே இல்லை. திருப்பி நம்ம தெய்வத்தை எதிர்த்து திட்டாமல் எது நடந்தாலும் நன்மைக்கே, நன்றி தெய்வமே நன்றி அப்படின்னு சொல்லி நம்ம மனசார அந்த கெடுதலையும் ஏற்றுக்கிண்டு நம்ம திரும்பி திட்டாமல் நம்ம சந்தோஷமாக அதை ஏற்றுண்டாக்க கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது யாராக இருந்தாலும் சரி. அந்த மாதிரி அது ஒரு ஒரு வாட்டி மேலே சுட்டு கீழே விழும்போது எது நடந்தாலும் நன்மைக்கே நன்றி தெய்வமே, அதுக்கப்புறம் திருப்பி வேற எங்கேயா போய் இடிச்சுக்கும் போதும் அதே மாதிரி ஒரு ஒரு இது உதிரும் பொழுதும் ஒரு ஒரு இது அதோடைய இறகு உதிரும் போதுமே அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருந்தது. அதனால அது ஏழு பிறவியில் எடுத்த பாவம் அத்தனையும் ஏழு நாட்களுக்குள் முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாராம். ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த ஒரு வார்த்தையை திரும்பி நம்ம திட்டாம திரும்பி இது பண்ணாம எல்லாமே நல்லதாகவே நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்கும். ஸோ இந்த ஒரு வார்த்தையை தயவு பண்ணி மனசிலாக்கிக்கோங்க எல்லாரும். எது நடந்தாலும் நன்மைக்கே, நன்றி தெய்வமே, நன்றி கடவுளே, அந்த மாதிரி சொல்லி நீங்கள் சொல்லுங்களேன், கண்டிப்பாக நம்மளை அறியாமல் எல்லாமே மாறும். கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்கும். ஏன்னா நன்மை வரும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும் பார்த்தா நம்ம கண்டிப்பாக நமக்கு ஒரு நாள் கண் நன்மை ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக வரும். ஸோ இந்த ஒரு வார்த்தையை ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை தடவை பிரயோகம் பண்ணுறாலோ அத்தனை தடவை நமக்கு நல்லது. எல்லாரும் நன்னா இருங்கோ, கஷ்டமே இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமாக இருங்கோ. ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.